அவள் பெயர் காவியா. ஒரு சாதாரண பெண், ஆனா மனசுக்குள் மலை போல கனவு. அவளின் வாழ்க்கை சும்மா ஓடிக்கொண்டிருந்தது. காலை எழுந்ததும் சமையல், வேலை, குழந்தைகள், குடும்பம். ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி. ஆனா ஒரு நாள் அவள் தன்னையே கண்ணாடியில் பார்த்தாள். இதுதான் என் வாழ்க்கையா என்று கேட்டாள். அந்த கேள்விதான் அவள் வாழ்க்கையை முழுக்க மாற்றிவிட்டது. அந்த நாளிலிருந்து அவள் மற்றவருக்காக அல்ல, தனக்காக வாழ முடிவு செய்தாள். அவள் படிக்க ஆரம்பித்தாள். புதிய விஷயங்கள் கற்றுக்கொண்டாள். தோல்விகள் வந்தது, ஆனால் நின்று கொண்டே இருந்தாள். சுற்றியுள்ளவர்கள் சிரித்தார்கள். இவளால் என்ன ஆகப் போகுது என்று கேட்டார்கள். ஆனா அவள் சிரிப்புடன் சொன்னாள், நாளை என்னை பார்த்து நீங்கள்தான் ஆச்சரியப்படுவீங்க. அந்த நாள் வந்தது. அவள் வெற்றி பெற்றாள். அவளின் பெயர் எல்லோருக்கும் ஒரு ஊக்கமானது. ஒரு பெண் தன்னம்பிக்கையுடன் நிற்கும் நாள், அதே நாள் அவள் வாழ்க்கை மாறும் நாள். அந்த பெண் நீயாக இருக்கலாம். ஒரு முடிவு போதும், வாழ்க்கை மாறும்.